ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அஞ்சு நாளாக என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. அந்த ரீசனை நான் வந்து ஷார்ட்ஸில் கூட உங்ககிட்ட அப்லோட் பண்ணலன்னு நிறைய பேர் கோவமா இருக்கலாம். நான் சொல்கிறது உண்மையா இல்லையாங்கிறது நான் ரீசனை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படலாம். ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வர்ற வழியில் என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட். இந்த லிக்விடை இந்த பஞ்சில் நினச்சி முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயின்மெண்ட் போட சொல்லியிருந்தாங்க. இங்கே அடி, அப்புறம் இங்கே, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு அதிகமாக வீடியோவில் காமிக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒரு அஞ்சு நாளாக என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. அந்த ரீசனை நான் வந்து ஷார்ட்ஸில் கூட உங்ககிட்ட அப்லோட் பண்ணலன்னு நிறைய பேர் கோவமாக இருக்கலாம். என்னோட வீடியோ எதிர்பார்த்து கொஞ்சம் வருத்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. அப்புறம் நிறைய பேர் கோவமா கூட இருக்கலாம், இவங்க வந்து இப்போது சப்ஸ்கிரைபர் வந்ததுலேருந்து ரொம்ப பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நான் என்ன ரீசன்னு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்கிறது உண்மையா இல்லையாங்கிறது நான் ரீசனை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படலாம். ஏன்னா என்னைய பிடிக்காதவங்களை விட என்னை ரொம்ப பிடிச்சவங்க அதிக பேர், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால தான் அப்படி சொன்னேன். ஏன் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா, லாஸ்ட்டாக வீடியோ போட்டேன் தெரியுங்களா, அது என்ன டேட்டுன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து அப்பாவை நைட்டில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க என்னோட Husband. அப்பாவை கூட்டிகிட்டு போன அன்னைக்கு வந்து வீட்டில் நான், என்னோட ஹஸ்பண்டு, பெரிய அண்ணாவும் வீட்டில் இல்லை. சித்தி கூப்பிட்டு இருந்தனால அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானே என்னோட ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் அப்பா, தேஜு மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். முன்னாடி வந்து எப்படி உடம்பு சரியில்லாமல் வந்ததோ அதே மாதிரி அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் வந்தது. ஆனால் அம்மா கீழே விழுந்துட்டாங்க, இவங்க வந்து கீழே விழலை, நல்லா தான் இருந்தாங்க. தலையெல்லாம் சுத்துது, என்னால் எழுந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூக்கி வைக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களா சொன்னாங்க, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னனால அதே மாதிரி நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் அவங்களா கால் பண்ணாங்க. நான் இந்த மாதிரி கால் பண்ணிட்டேன், என்னால் இங்கே முடியல, நீங்கள் தான் சிரமப்படுவீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோட Husband போயிட்டு அட்மிஷன் போட்டு நைட்டு ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. இங்கேருந்து போகும்போதே பெரியண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க போல். ஏன்னா பெரியண்ணாவோட வீடு வந்து உதுலால தானே இருக்கு. பெரியண்ணா வந்து நைட்டு அப்பா கூட ஹாஸ்பிட்டலில் தங்குனாங்க. இங்கே நானும் பாப்பாவும் தனியாக இருக்கோம்ல. ரீசெண்டாக எங்கள் ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேரோட பைக் வந்து அதனால கொஞ்சம் திருடர்கள்லாம் இருக்கிறனால இவர் கொஞ்சம் பயப்பட்டாரு, தனியாக விட வேணாம், குழந்தையுமே நிறைய பேர் இங்கே திருடுறாங்களா, அதனால ஒரு மணிக்கு வந்தாங்க.
திருடு போச்சு.
அம்மா வேற இல்லைங்களா, வருவாங்க காலையில ஒன்பது மணியை போல கிளம்பிடுவாங்க. நான் மட்டும்தான் தனியா இருந்தேன். அதை விட டே விளாகுமே ஷூட் பண்ண முடியல. இங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சது. நேத்து நைட்டும் மழை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெய்யும், அதுக்கப்புறம் ஒரு நாள் மழை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தனால எங்களால் வீடியோ போட முடியல. அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. சரி ஃப்ரைடேவாவது வீடியோ போடலான்னு இருந்தோம். ஆனால் அன்னைக்கு திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வந்துருந்துச்சு, அப்பாவுக்கு கண்டிப்பா பிளட்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவரும் நிறைய இடத்துல கேட்டு தேடி இருக்காரு, பிளட்டே கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அலைஞ்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே இருந்தாங்க. இப்போதைக்கு எமர்ஜென்சியே தேவைப்படுமான்னு சொல்லி கேட்டப்போ கொடுத்தா நல்லா இருக்கும் அங்க ஹாஸ்பிட்டல்லையும் ட்ரை பண்ணாங்க, இவங்களும் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கலன்னொடனே சரி நாளைக்கு பார்க்கலான்ட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வந்திருக்காங்க.
சொன்னதால்.
அப்போ வந்து அப்பா தனியாக தான் இருந்தார். ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வர்ற வழியில என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட். நீங்க நினைக்கலாம் பெரிய வண்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ஸ்பீடா டிரைவ் பண்றாரு அதனால கூட ஆகலான்னு. தய உண்மையாவே சொல்றேன், அன்னைக்கு வந்து அவங்க ஸ்பீடா ஓட்டல. முக்கியமா ஃபேமிலி மெம்பர் மேல நாங்க யாருமே பொய் சத்தியம் பண்ண மாட்டோம். நான் ரொம்ப பயப்படுவேன் சத்தியத்துக்கு. ப்ராமிஸ் பண்ணி சொன்னாங்க, நான் ஸ்பீடா போகல, ஆப்போசிட்ல வந்தவங்க வந்து அதிகமா குடிச்சிட்டு சொன்னா நம்ப மாட்டீங்க, எங்க ஊர்ல இதோட மூணாவது கேஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னொருத்தவங்களை எங்களால காமிக்க முடியாது, ஆனா உண்மை இதுதான். என்னன்னு தெரியல, இப்போ நிறைய எங்க ஊர் பக்கத்துலயே ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டே வருது. ரொஜோன்னு சொல்லி ஒரு ஃபெஸ்டிவல் சொல்லியிருந்தேன் தெரியுமா, அது கிட்டத்தட்ட மூணு நாள் நடக்கும். சும்மாவே இங்க இருக்கிறவங்க எல்லாரும் குடிப்பாங்க. இந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன்னா சொல்லவே வேணாம். ஆப்போசிட்ல இருந்து வர்றவங்க என் ஹஸ்பண்ட் ஓட்டிட்டு வரும்போது ஹேண்டில்ல மோதிட்டாங்களாமா, அதனால அவங்க அவர்னால பேலன்ஸ் பண்ண முடியாம வண்டி கவுந்து வண்டிக்கு கீழே இவர் போய் விழுந்து, நீங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க இவருக்கு எப்படி அடிபட்டு இருக்குதுன்னு. இவர் கூட பின்னாடி உட்கார்ந்துருந்த பையன் வந்து இப்படி உரசிட்டு போய் விழுந்ததுல அந்த ஈச்ச மரம் இருக்கு தெரியுங்களா, அதெல்லாம் முள்ளு இப்படி இருக்கும். ஒரு நாலஞ்சு மரம் ஒரே இடத்துல இருந்ததுக்குள்ள போய் விழுந்து தலையில பின்னாடி முதுகுல எல்லாம் அந்த ஈச்ச மரத்தோட முள்ளு குத்தி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. உண்மையாவே இவங்க கீழே விழுந்து உரசி இருக்கு நிறைய இடத்து, இந்த இடத்துல அடி இருக்கு, இந்த இடத்துல அடி இருக்கு. ஆனா அந்த பையனுக்கு
முள்ள கையில புடுங்கி எடுக்கிறப்போ எப்படி இருந்திருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆக்சிடென்ட் நடந்த அன்னைக்கு பெரியண்ணா வந்து எங்க வீட்டுல இருந்தாங்க. ஆக்சிடென்ட் ஆகி இவங்க கீழே விழுந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வா வந்து என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொல்லும்போது அங்க பக்கத்துல இருக்கவங்க வண்டியை தூக்கிட்டு என்னோட ஹஸ்பண்டு அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பையனை தூக்கி பிடிச்சிருக்காங்க. சடனா எதுவும் பண்ண முடியல, ஏன்னா வந்து மோதிரவனையும் பிடிக்க முடியல. இங்க விழுந்தவனை பார்ப்பாங்களா இல்ல மோதிரவனை பார்ப்பாங்களா? கூட்டம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் இவங்கள தூக்கலாம், ரெண்டு பேர் அவங்கள பிடிக்கலான்னு இருந்திருக்கும். Thank God accident ஆன இடத்துல பின்னாடி வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்திருக்கிறாங்க.
அவங்க தான் வந்து வண்டியை தூக்கி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இங்க நான் பக்கத்துல ஒரு இடம் சொல்லுவேன், குசுல்தா. பாப்பாவுக்கு ஒரு ஃபீவர் வந்திருந்தப்போ இங்க ட்ரிப்ஸ் ஏத்தணும், அது கூட நீங்க வீடியோல பார்த்துருந்துருப்பீங்க.
அங்கே தான் போய் கட்டு போட்டுட்டு வந்திருக்காங்க.
காலில் நல்லா அடிபட்டிருக்கு, ரைட் சைடு கால் கட்டவர் லைட்டா நெகத்துக்கு ஸ்கிராச் ஆயிருக்கு, அந்த இடத்துல கட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் இங்கெல்லாம் மருந்து வச்சு அதுக்கப்புறம் அந்த மருந்து வச்சு கட்டுவாங்கல்ல, அதை வச்சுட்டு மேலே பேண்டேஜ் மாதிரி போட்டு விட்டுருந்தாங்க.
வந்த அன்னைக்கு பெயினே இல்லை. நெக்ஸ்ட் டே சொல்லவே வேணாம், ரொம்ப கஷ்டம். வந்த அன்னைக்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி அழுதுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, வந்தப்ப கூட எனக்கு பெயின் ஆன இடத்துல எல்லாம் தெரியாது. ஏன்னா வீட்டுக்கு வரும்போதே கட்டு போட்டு வந்தாங்க, அது வந்து அவ்வளவா கஷ்டமா தெரியல. நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இப்படி மூடிய வச்சிருந்தா சரியா காயாதுன்னு சொல்லிட்டு எல்லா டேப்பையும் எடுத்துட்டாரு. அப்படி எல்லா இடமும் ரெட் கலர்ல இருந்தது. என்னால அன்னைக்கு அதனாலதான் உடனே உங்ககிட்ட வீடியோல காமிக்க முடியல. ஏன்னா நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஃபுல்லா அப்படியே ஒயிட் அண்ட் ரெட் கலர்ல இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதை விட அவர்னால சாப்பிட முடியல ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம். இன்னைக்கு தான் காலையில அவர் அவரா சாப்பிட்டாரு. என்னால நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி மூணு நேரமே நான் தான் ஊட்டி விட்டேன். இவர் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா பேக் சைடு ஃபுல்லா அடியாயிருக்கு. ஒன் சைடும் படுக்க முடியல, இப்படியும் படுக்க முடியாது. இந்த இடுப்பு கிட்ட இருக்கு பேக் சைடு, பின்னாடி இந்த ஒரு சைடு நல்ல அடி, இங்கே சைடுல இருக்கு. அதுக்கப்புறம் கால் தொட அவர்னால ட்ரெஸ்ஸும் யூஸ் பண்ண முடியாதுங்களா. டவல் மட்டும்தான் ரெண்டு நாளா யூஸ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு தான் ஆஃப் ஷூட் ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. எப்போதுமே அவர் பக்கத்துல இருந்துட்டு கேரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் டே அந்த இடத்துக்கு போயிட்டு டிடி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. மறுநாளுமே நேற்று ஈவினிங் டைம்ல போய் நரம்புல ஊசி போட்டிருக்காங்க, சீக்கிரமாவே காயணும்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு இப்போ காஞ்சிருச்சு, உங்களுக்கே பார்த்தா டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனா நேற்று என்னாச்சு அப்படின்னா, இந்த லிக்விடை இந்த பஞ்சில் நனைச்சு முதல்ல க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயின்மெண்ட் போட சொல்லியிருந்தாங்க, யூஸ் பண்ணி விட்டேன். அப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வேர்த்துருச்சு அப்படின்னா எல்லோ கலர்ல ஆயில் மாதிரி வரும், இல்லாட்டி தண்ணி மாதிரி வரும். ரொம்ப சிரமப்பட்டாங்க. இன்னைக்கு காலையிலுமே பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு நாளா சரியா தூங்க முடியல. இப்போ கூட வீடியோல அம்மாவை பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து நேற்று ஈவினிங் தான் வந்தாங்க டிஸ்சார்ஜ் ஆகி. அப்பாவுக்கு ரத்தம் கிடைக்கல, ஆனால் என்னால் ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் வந்தாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு ஆக்சிடெண்ட் ஆச்சு இல்லை, வெள்ளிக்கிழமை காலையில தான் அம்மாவை அம்மா வேலை செஞ்ச இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துட்டு, ஏன்னா அப்பா பார்த்துக்கணும், இங்க நான் தனியா இருக்கேன்னு வர சொன்னாங்க. அப்பா ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு நாள், அம்மா மூணாவது நாள் வந்தாங்க. மூணாவது நாள் நைட்டு இவருக்கு ஆக்சிடென்ட். இப்படிதான் போயிருச்சு. இந்த நாள் ஃபுல்லா இப்படியே போனனால தான் எனக்கு டைமே கிடைக்கல. அவங்க பக்கத்துலேயே இருக்கணும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு டைம் அந்த ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணி விடணும். அவருக்கு ரொம்ப வேர்த்துச்சு அப்படின்னா விசிறியை வச்சு தான் வீசி விட்டுட்டே இருப்பேன். வேர்க்கவே கூட, வேர்த்ததுன்னா ரொம்ப எரியுதுன்னு அழுறாரு. ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதுதான் ரீசன். நிறைய பேர் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இப்போ நார்மலா இருக்காரு, இப்போ நடக்கிறாரு. அப்புறம் இன்னைக்கு காலையில இருந்து அவரா சாப்பிடுறாங்க. முன்னாடி நடக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்போ வந்து தூங்குறதுக்குமே கஷ்டப்படுறாங்க. சரியா அவர்னால தூங்க முடியல. ரெண்டு மூணு பெட்ஷீட் நல்லா மெத்த மாதிரி போட்டு தூங்க வச்சோம் அப்படின்னாலும் அந்த பெயினே தெரியாம அவரா நைட்ல கொஞ்ச நேரம் தூங்குனாதான். ஆனா பகல்லையும் சரியா தூங்குறது இல்லை, நைட்லயும் தூங்குறது இல்லை. இன்னும் கொஞ்சம் சரியாச்சு அப்படின்னா நல்லா தூங்குவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் எல்லா பிரச்சனையும் வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ அவங்கள கூப்பிடுறேன், எந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு பாருங்க. ஏமா வாங்க கொஞ்சம்.
வாங்கல. இந்த ஒரு மாசத்துக்கு வீட்டில் இருக்க ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்க. இவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எனக்கும் பாப்பாக்கு மட்டும்தான் இன்னும் ஹெல்த் இஷ்யூ வரல. ஆனால் எனக்கு அடிக்கடி அந்த தலைவலி இருக்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அது ஒரு பக்கெட்டு விட்டுருங்க, அது வந்து போகாது. இந்த சைடு வாங்க.
Good morning அம்மா.
இப்போ குட் ஆஃப்டர்நூன். இப்போ எப்படி இருக்கு அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம்?
பரவாயில்ல.
ஆனால் எரியுது இல்லையா? ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணும்போதே ஊதிக்கிட்டே ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுறேன். இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே, நான் இப்போ உங்ககிட்ட பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி கண்ணு நல்லா வீங்கி இருந்தது. இது வந்து பள்ளி உச்ச போயிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது நல்லா வீங்கி போயிருந்தது. விழுந்த அன்னைக்கு இது சரியாச்சு, விழுந்துட்டாங்க. ஆனால் நைட்டில் இங்கே அடி, அப்புறம் இங்கே இப்போது ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு அதிகமாக வீடியோவில் காமிக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நிறைய பேர் கஷ்டப்படலாம். அப்புறம் இங்கே பாருங்க, காலில் அந்த நெகம் அடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே விரல்ல அடி, இங்கே கையில், அந்த கை காமிங்க, இங்கே அடி, இங்கே, அப்புறம் இருங்க இந்த இடத்துல. போதும், அதிகமாக பார்க்க வேண்டாம். பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரீசனால தான் என்னால் வீடியோ போட முடியல. நேற்று காலையில் அக்கா வீட்டில இருந்து வந்திருந்தேன். அவங்களுக்கு வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆனது தெரியாது. அவங்க கிட்ட சொல்லலை. ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வரேன்னு இருந்தாங்க. சரி வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். இதை வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ற அளவுக்கு நல்ல விஷயம் இல்லை தானே, அதனால சொல்லலை. ஆனால் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு தெரியும், பார்க்கணும் நான் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இந்த பெரிய ஃபெஸ்டிவல் வரவும் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லாரும் இருக்கும். வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்தாலும் அந்த மாதிரி தான். வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதை விட நேற்றுலேருந்து எனக்கு வயிறு வலி. பெயின் கொடுக்குற கடவுள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்று ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் இன்னொன்னுங்கும் போது ஃபேஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் ஒரே நேரத்துலங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இதுதான் ரீசன். நீ வந்து கண்டென்ட்டுக்காண்டி வீடியோ போடுற, பணத்துக்காண்டி இப்படி பண்ணுறேன்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. எனக்கு என்ன ஆச்சு, எனக்கு எதாவது பிரச்சனையான்னு சொல்லி யோசிக்கிற எவ்வளவோ நல்ல ஃப்ரெண்ட்ஸை நான் சம்பாரிச்சிருக்கேன் இந்த யூடியூப் மூலியமா. அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போட்டேன், அவ்வளோதான். ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா நாளைக்கு கூட நான் டே விலாக் ஷூட் பண்ணுறேன். முன்னே இருந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் க்யூர் ஆயிட்டாரு. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். பாய்.